வணக்கம் ஆண்டி. இன்று முதல் நான் கொண்டு வந்த அனைவருக்கும் வணக்கம். பிளஸ் ஒன் வீடு. நான்கு ஜி கூட்டல் ஒன்று வீடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்கு உள்ளன. ஒவ்வொரு ஜி கூட்டல் ஒன்று வீடும் வந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது அடியில் கட்டப்பட்டது. கிழக்கு நோக்கிய திசையில் நான்கு வீடுகள் உள்ளன. வீட்டின் முன்புறம் நாற்பது அடி சாலையில் இருந்து வீடு நூறு விழுக்காடு வாஸ்து மற்றும் தெளிவான தலைப்பு கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடு எட்டாயிரம் வரை வாடகை பெறுகிறது. தரை தளத்தில் இரண்டு B H K மற்றும் முதல் தளத்திலும் இரண்டு B H K உள்ளது. தனியாக ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீட்டில் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடமும் உள்ளது. ஒரு கார் நிறுத்தப்பட்டால் எளிதாக நிறுத்த முடியும். மண்டபம் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை, குழந்தைகள் படுக்கையறை, பூஜை அறை மற்றும் திறந்த சமையலறை கொண்ட ஒரு மாஸ்டர் படுக்கையறை. முதல் மாடியில் ஒரு பெரிய மண்டபம், ஒரு சாப்பாட்டு மண்டபம், ஒரு பூஜை அறை மற்றும் மாஸ்டர் படுக்கையறையில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் குழந்தைகள் இடத்தில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. மண்டபத்தில் ஒரு பொதுவான குளியலறையும் உள்ளது. இந்த வீடு பிரதான வீதிக்கு அருகில் உள்ளது. எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.